Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கோமாவில் இருந்த பேஷண்ட் கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் நம்ம இளமதி கிட்ட சொன்ன உடனே இளமதி பரமனை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. அங்கே ஐசியூ பிரிவில் பரமனை வெளியில் நிற்க சொல்லிட்டு நம்ம இளமதி மட்டும் போய் பார்த்து பேச போகிறாங்க. இவங்க தாம்மா நீ உங்களை இத்தனை நாள் வச்சு இங்கே வச்சு காப்பாத்துனது அப்படின்னு டாக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இளமதி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோக்கை யார் கொன்னாங்க அப்படிங்கிறது இந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இளமதி இந்த அம்மாவை கொண்டு வந்து இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அம்மா இளமதி கிட்ட என்ன பதில் சொல்ல போகுது? யாரு அசோக்கை கொன்னதுன்னு சொல்லுமா, இல்லை தனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுமா, இல்லை எனக்கு எல்லாமே மறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுமா அப்படிங்கிறது தெரியல. மேபி மூணாவதாக சொன்னது எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, எல்லாமே மறந்து போச்சு, அதாவது மெமரி லாஸ் ஆன மாதிரி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் டாக்டர் என்ன சொல்லுவார், எப்போ வேணுமாலும் இந்த அம்மாவுக்கு ஞாபகத்துக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார். இதுதானே சீரியலில் காலகாலமாக நடக்குது, அதுதான் இந்த சீரியல்லையும் நடக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.